கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் ஃபேன் ரிமோட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அந்த ஃபேன் ரிமோட் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வெயில் காலம் வந்தாலே ஃபேன் ஆஃப் பண்ணாத, ஃபுல்லாக வை, ஃபேன் 5ல் வை, ஃபுல்லாக வை, ஃபுல்லாக வை, காற்று வரல காற்று வரலன்னுவாங்க. இப்போ பனிக்காலம், ஃபேனை போட்டு ஃபேன் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு, இல்லை ஃபேனை ஸ்லோவில் வை, ஸ்லோவில் வைன்றாங்க இப்போது. அதனால் ரெகுலேட்டர் இல்லாதவங்கெல்லாம் ரெகுலேட்டர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃபேனுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கேட்குறாங்க. நேற்று கூட என்னோடய சப்ஸ்கிரைபரும் என்னோடய கஸ்டமருமான ஒருத்தர் வந்து இந்த ஃபேன் ரிமோட் கண்ட்ரோல் மாட்டி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தார். அவர்கிட்ட வந்து நீங்களே வாங்கி கொடுத்துருங்க சார், நான் மாட்டி கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தேன். அவர் எங்கே வாங்கலான்னு கேட்டிருந்தார். நான் ஆன்லைன்லேயும் இருக்குது சார், ஆர்டர் போட்டால் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்னா ஃபேனஸ் டி நகர்லேயும் கிடைக்குது சார்னு சொல்லியிருந்தேன். அவர் அந்த டி நகரில் இருக்கிற ரத்னா ஃபேனஸில் வந்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் வாங்கி கொடுத்தாரு ஃபிக்ஸ் பண்ண சொல்லி. இதுக்கு லைன் போகிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, நீங்களே போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபேனை மாட்ட போகிறீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஃபேன் லீஃப்லாம் செட் பண்ணி ஃபேனை செட் பண்ணுவீங்க. அந்த ஃபேனுக்கான பிளாஸ்டிக் ஒயர் போட்டு லைன் கனெக்டர்லேருந்து போட்டு போய் அந்த ஃபேனோட மேல் கப்பு பக்கம் வைப்பீங்க. ஒயரை வச்ச உடனே இந்த கண்ட்ரோலரை வாங்கி அந்த ஃபேன் மேலே இருக்கிற ஃபேன் கப்பு உள்ளே அந்த கண்ட்ரோலரை வச்சுருங்க. அந்த கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா 2 ப்ளூ கலர் ஒயர் இருக்கும். அந்த ப்ளூ ஒயரை ஃபேன்லேருந்து வரக்கூடிய 2 ஒயரும் அந்த 2 ப்ளூ ஒயரோட கனெக்ட் பண்ணிவிடுங்க. டேப் அடிங்க முடிக்கி, இல்லை கனெக்டர் போகிறது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் ஒயரு, ஒரு பிளாக் கலர் ஒயர் இருக்கும். அந்த 2 ஒயரையும் பார்த்திங்கன்னா ஃபேன் மாட்டின அப்புறமா நம்ம சீலிங்கில் ஃபேஸ் நோட்டில் வந்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒயரில் வந்து இந்த 2 பிளாக் அண்ட் ரெட்டை வந்து அந்த ஒயரில் ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கப்பை மேலே தூக்கி விட்ருங்க. மேலே தூக்கி விட்டோன்னா பார்த்தீங்கன்னா சின்னதாக அதுக்கப்புறம் இன்னொரு ஒயர் சென்சார் பிளாக் கலரில் சின்னதாக பிளாக் கலரில் இருக்கும். அந்த சென்சாரை வந்து கப்புக்கு வெளியில் தெரியாத மாதிரி வச்சு கப்பை மேலே தூக்கி விட்ருங்க. பெட்டு பக்கமோ எந்த பக்கம் வந்து நீங்கள் ரிமோட்டை ஆப்ரேட் பண்ணுறீங்களோ அந்த சைடு அந்த சென்சார் வைக்கிற மாதிரி வச்சு கப்பை மேலே தூக்கி விட்ருங்க. அவ்வளோதான், அதோட லைன் முடிஞ்சிடுச்சு. ரிமோட்டில் ஆன் பண்ணால் சுவிட்சை போட்டு ரிமோட்டில் ஆன் பண்ணால் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். இதோட ஸ்பீட் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 5 ஸ்பீடு கண்ட்ரோல் ஆகும், ஸ்லோ ஸ்பீடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஃபேன் சுவிட்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த சுவிட்சை வந்து ரெகுலேட்டர் வந்து டெம்மி பண்ணிட்டு டேரெக்டாக கொடுக்குறது நல்லது. ஃபேன்லலாம் நீங்கள் சொன்ன மாதிரி லைன் போட்டுருவேன், சுவிட்ச் போர்டு கைட்டி எனக்கு லைன் கொடுக்க தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா ஃபேனோட ரெகுலேட்டரை வந்து ஃபுல் ஸ்பீட்லேயே வச்சுருங்க, குறைக்கக்கூடாது. ஃபேன் சுவிட்சை மட்டும் ஆன் ஆஃப் பண்ணுங்கள். ரிமோட்டில் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி நீங்கள் ரிமோட்டில் தான் ஆன் பண்ணணும். ரிமோட்டில் ஃபேனை ஆன் பண்ணிவிட்டு தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சுவிட்சில் ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்பி ஆன் பண்ணாலும் ஃபேன் ஆன் ஆஃப் ஆகும். ஆனால் ரிமோட்டில் நீங்கள் எந்த நம்பர் ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த ஸ்பீடில் தான் ஆன் ஆஃப் ஆகும் ஓடும். எக்ஸாம்பிள் 4 ஸ்பீடில் வச்சு ஓட்டியிருந்தீங்கன்னா சுவிட்சில் ஆன் ஆஃப் பண்ணும்போது 4 ஸ்பீடில் தான் ஓடும். ரிமோட் இல்லாமல் எத்தனை வாட்டி நீங்கள் சுவிட்சில் போட்டு ஆஃப் பண்ணாலும் அந்த 4 ஸ்பீடில் தான் ஓடும் ஃபேனு. வயசானவங்களாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களால எழுந்து எழுந்து ஸ்லோ பண்ண முடியாது. அவங்களுக்குலாம் இந்த ரிமோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.